Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம வந்து ப்ரெட்டில் தான் நம்ம செய்ய போகிறோம். பிரட் பக்கோடா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிரட் பக்கோடா செய்கிறதுக்கு நம்ம 6 எண்ணம் நான் வந்து ப்ரெட் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து இந்த மிக்சி சாரில் நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். நம்ம இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு கொரகொரப்பாக இருக்கணும். நம்ம தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைக்கணும். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. கையால் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கையால் நம்ம மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம். அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு மாவு வந்து இருக்கணும். நம்ம பிரட் பக்கோடா செய்கிறதுக்கு நமக்கு மாவு வந்து இந்த பக்குவத்துக்கு தான் நமக்கு இருக்கணும். பாருங்கள், நமக்கு பக்கோடா செய்கிறதுக்கு மாவு வந்து நமக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாயும் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் நம்ம வந்து மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு நம்ம பக்கோடா ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு ஆயில் வந்து சூடாயிருச்சு. நம்ம இது போல் கொஞ்சமாக நம்ம எடுத்து நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஆயிலில் இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து நம்ம மீடியமாகவே வச்சுக்கலாம்.
பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவெல்லாம் நம்ம ஆயிலில் சேர்த்துட்டோம். கொஞ்சமாக நமக்கு வெந்து வந்ததும் நம்ம திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம்.
என்னதான் என் பொண்ணு கிட்ட நான்
நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம்.
என்ன ரித்திகா, டயானா, ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமுமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், நமக்கு அந்த பபுள்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அடங்கி வந்துருச்சு. நம்ம அந்த டைமில் ஆயிலை இருத்துட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம்.
சூப்பர் சமையல் நாளை பகல் 12:30 மணிக்கு உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள்.
பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே நம்ம ஆயிலில் இருத்து எடுத்து வச்சிட்டோம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம இது போல் ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயிலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஆயிலில் சேர்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம ஒரு பக்கம் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆயிலை இருத்துட்டு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற பாத்திரத்தில் நம்ம இதையும் எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆயிலை இருத்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வச்சிட்டோம். நம்ம மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம இது போல் நம்ம பக்கோடா ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான டேஸ்டியான நமக்கு பிரட் பக்கோடா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்றா உங்களுக்கு வந்து சேரும். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதாங்க. சூப்பரான டேஸ்டியான நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிரட் பக்கோடா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.